எல்லாருக்கும் ஆத்ம நமஸ்காரம். என் பேர் முருகு. நான் ஒரு திரைப்பட இயக்குனர். இன்னைக்கு நிஷ்டை வகுப்பு வந்து 200வது வகுப்பு வருது. அதுக்காக தான் இந்த காணொலியும் நான் வெளியே பேசுகிறேன். என்னென்னா, நான் வந்து வித்தை வாங்கி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. ரெண்டாவது வருஷம் நிறைவடைய போகுது. வித்தை வாங்கினதுக்கப்புறம் என் வாழ்வில் நடந்த மாற்றங்கள் வந்து நிறையா இருக்குது. அதை வந்து அதை சொல்கிறதுங்கிறது என்னென்னா, வித்தை வாங்குறதுனா இப்படிலாம் நடக்கும் அப்படிலாம் நடக்கும் அப்படிங்கிறதுக்காக வித்தை கிடையாதுங்கிறத ஐயா வந்து ஒவ்வொரு நிஷ்டை வகுப்புலையும் சொல்லுவார். அதனால் எனக்கு நடந்த நல்லதை வந்து எனக்கு நடக்கிற ஃபீலிங்ஸையும் எனக்கு நடக்கிற எக்ஸ்பீரியன்ஸையும் வந்து ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும்னு ஐயா சொல்லியிருக்காங்க. தாவோ ஐயா எனக்கு வித்தை கொடுத்த தாவோ ஐயா தான். அவங்க வந்து நிஷ்டை வகுப்புன்னு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் எடுப்பாங்க. அப்போ என்னென்னா, நமக்கு வந்து வித்தை வந்து நம்ம ஒரு ஆன்மீக மார்க்கத்தில் இருந்திருப்போம். அங்கேருந்து நிறைய கேள்விகள் வரும் நமக்கு. என்னடா இது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அந்த கேள்விகளை தேடி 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 போகும்பொழுது நமக்கு ஒரு விடை கிடைக்கும். அந்த விடை வந்து வாசி யோகம்னு ஒரு இடத்துல வந்து நிற்கும். அது என்னடா அது எங்கடா கிடைக்கும்னு தேடி தேடி அலைவோம். அதுக்கப்புறம் அது வந்து தாவோ ஐயாட்ட போய் நின்றுச்சு. நானும் என் மனைவியும் அப்புறம் சேர்ந்து வாங்கினோம். அது வாங்கினதுக்கு அப்புறம் நம்ம வாழ்வில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு என் வாழ்வில். அந்த வித்தை வாங்கின எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும் ஐயா சொன்னாங்க. வித்தைனா என்ன அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து நம்ம சித்தவேதம் புத்தகத்தை படிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சித்தவேதம் புத்தகம் படித்ததுக்கு அப்புறம் தான் வித்தையும் கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி மனமே குரு ஜீவனை கடவுள் ஒரு புத்தகம் ஐயா எழுதியிருப்பாங்க. அது வந்து இந்த ஆன்மீக மார்க்கத்தில் நமக்கு வந்து சடங்குகள் சம்பிரதாயங்கள் நிறைய இருக்கும். அது எல்லாத்துக்கும் விளக்கத்தை வந்து டீகோட் பண்ணி பார்த்தா அது வந்து வித்தையில தான் போய் நிற்கும். ஸோ அது பயங்கர எனக்கு வியப்பாக இருந்துச்சு அந்த மனமே குரு ஜீவனை கடவுள் புத்தகம். அதுக்கப்புறம் சித்தவேதம் புத்தகத்தை படிக்க படிக்க நமக்கு வந்து இந்த ஆன்மீக மார்க்கத்துலேருந்து ஞான மார்க்கத்துக்கு பயணிக்கிறதுக்கான பிரிட்ஜ் வந்து அந்த புத்தகம் தான். எல்லா கேள்விகளையும் உங்களுக்கு எல்லாத்தையும் கிளாரிட்டி பண்ணும். அந்த புத்தகத்துக்குள்ள சொல்லப்படாத நிறைய வேர்கள் இருக்குது. அது உங்களுக்கு வந்து அதை டீகோட் பண்ணி டீகோட் பண்ணி அந்த ஒரு புத்தகத்தை ஒவ்வொரு வாட்டி படித்தாலும் ஒவ்வொரு மீனிங் உங்களுக்கு கிடைக்கும் சித்தவேதம் புத்தகம். அதுமாரி ஐயா வந்து இந்த நிஷ்டை வகுப்புங்கிறது வந்து கதி பண்ணிட்டு நிஷ்டைக்கு போவோம். அந்த நிஷ்டையில் என்ன நிகழுங்கிறத வந்து அவர் அனுபவத்தின் வாயிலாகவும் சித்தவித்தை புத்தகத்தை தொடர்ச்சியாக வாசிப்பதின் வாயிலாகவும் நிறையா பிரித்து பிரித்து அதை டீகோட் பண்ணுவார். அது நமக்கு ரொம்ப மிராக்கலாக இருக்கும் அதை கேட்கும் பொழுது. வித்தை பண்ண என்ன நிகழும், நிஷ்டைக்குள்ளே என்ன நிகழுங்கும் பொழுது நிஷ்டை வந்து சில நேரம் பயமாக மாறும். சில பேருக்கு அது பயத்தை உண்டு பண்ணும், அந்த இருட்டு அப்படின்னு தோணும். அது எல்லாத்தையும் விளக்கியிருப்பார். நிஷ்டைனா என்ன, ஒவ்வொரு வாட்டி என்ன நிலவும், ஒவ்வொரு வாட்டி எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, எல்லா டாப்பிக்கும் எங்கேயோ தொடங்கி நிஷ்டை எவ்வளோ முக்கியம்னு வந்து முடிப்பார். அது பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவர் எப்போ நிஷ்டையில முடிக்க போறாருன்னு எனக்கு ஆர்வமாக இருக்கும். அந்த வீடியோ பேசிட்டு இருக்கும்பொழுது இவர் ஒரு கேள்வி தொடங்குவார். தொடங்கிட்டு இவர் கடைசியில் நிஷ்டையில தான் வந்து முடிப்பாருன்னு தெரியும். நம்ம வந்து இதெல்லாம் இது எங்கே போகுதுன்னு கேட்டால் ரெண்டாவது வார்த்தையை நீ நிஷ்டைன்னு சொல்லிடலாம். ஆனால் விட மாட்டார். இல்லை இல்லைன்னு உங்களை சுற்றி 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 தெரு ஊர் எல்லாத்தையும் சுற்றி காமிச்சு கடைசியில் வந்து நிஷ்டையில் பாட்டுவார். அது வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நமக்கு. என்னடா அதுன்ட்டு நமக்கு அவர் நிஷ்டை தான் சொல்ல போறாருன்னு தெரியும். அதை எப்படி சொல்றாருங்கிற ஆர்வத்துக்காகவே வெயிட் பண்ணுவோம். அந்த அது அவருக்கும் அது இன்ட்ரெஸ்டாக வந்து எப்படின்னா உடனே பதில் சொல்லிட்டாலும் அது உடனே இதுதான் அப்படின்னு சொல்லி முடிச்சிட மாட்டார் அந்த வீடியோவை. அது ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் அந்த உரையாடலை வந்து நிகழ்த்துவார். அவர் எப்படின்னா ஒரு ப்ரொஃபஸர் பாடம் நடத்துகிற மாதிரி ஏதோ ஒரு பாடத்தை நடத்திட்டு போயிடுவோம் அப்படின்னு நடத்த மாட்டார். அவர் வந்து கேள்வி கேட்டு பதில் நம்ம கிட்ட இருந்து வர வச்சுட்டே இருப்பார். ஏன்னா நீங்கள் என்ன உணர்ந்திருக்கீங்கிறத நம்ம வெளிப்படுத்தும் பொழுதுதான் அந்த உணர்தல் இன்னும் டெப்த்தாக இருக்குங்கிறத அவர் நல்லா உணர்ந்ததுனால அவர் என்னன்னா எல்லா கேள்வியும் நம்ம கிட்ட இருந்து கேட்டு நம்ம கிட்ட இருந்து பதிலை வாங்கி வாங்கி அந்த விடையை வந்து நிஷ்டையில கொண்டு நிப்பாட்டுவார் என்று. அது வந்து ஒரு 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 விளையாட்டு மாதிரி இருக்கும் எனக்கு அந்த நிஷ்டை வகுப்பு எப்போ போய் நான் உட்காந்தாலும் அவர் எப்படா நிஷ்டை கொண்டு வந்து இந்த பாயிண்ட் நிப்பாட்ட போறாருன்ட்டு யோசிப்போம். அவர் வந்து நிஷ்டையில தான் நிப்பாட்ட போறாருன்னு தெரிஞ்சு நம்ம ஆர்வ கூட டக்குன்னு பதில் முன்னாடி அடிப்போம். அவர் வந்து அதை விடாம வேற மாதிரி உடச்சு உடச்சு கூட்டி போய் கடைசியில் அதை புரிய வைப்பார் அழகா. ஒரு பசில் கேம் மாதிரி அந்த நிஷ்டை வகுப்பு ஐயா நடத்துவார். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். எப்போ அந்த கலர்ஸை கோத்து கோத்து கடைசியாக அந்த நிஷ்டைன்னு ஒரே வெள்ளை கலர் வர்றதுக்கான இடத்த நம்ம கலர் கலராக நம்ம மனங்கள் இருக்கும், அது எல்லாத்தையும் கட் பண்ணி கோத்தா அந்த கியூப் வந்து ஒரு முழு வெள்ளையாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற இடத்துல வந்து நிஷ்டை நிப்பாட்டுவார். அது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஒட்டுமொத்த நிஷ்டை வகுப்பு வந்து 200வது வகுப்பு வரப்போகுது. அதுக்கு ஒரு ஆத்ம நமஸ்காரம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த நிஷ்டை வகுப்பு வந்து மொத்தமாக புத்தகமாக போடலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சு நடந்துட்டு இருந்துச்சு. ஐயா சொன்னாங்க. அது ரொம்ப மஸ்ட்டுன்னு எனக்கு தோணுது. அந்த வீடியோ பார்த்தா இன்னும் நல்லா புரியும். ஐயாவோட புத்தகம் ஏன் நான் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன்னா, அவர் மனமே குரு ஜீவனை கடவுள்னு ஒரு புத்தகம் எழுதியிருந்தார். அந்த புத்தகத்தில் வந்து இந்த எல்லாத்துக்குமான இப்போ ராகு கேதுன்னு என்ன, கந்த சஷ்டி கவசம் என்ன, இதெல்லாம் நமக்கு ஒரு படிப்பினை இதுவரை கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்குல்ல ஆன்மீக மார்க்கத்தில். அதை வந்து வித்தைக்கு அது எப்படி பொருந்தும்னு அதை பிரித்து அழகா கொடுத்துருப்பாரு. ஒரு ஒரு பக்கம் தான் ஒரு புத்தகம் இருக்கும், ஒரு ஒரு பக்கம் தான் ஒரு டாபிக் இருக்கும், தொடர்ச்சியாக இருக்காது. அந்த புத்தகம் எல்லாரும் ஆன்மீக மார்க்கத்தில் இருக்க எல்லாரும் அதை வாசிச்சாங்கன்னா ஞான மார்க்கத்துக்கு அவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகிறது அந்த புத்தகம் முடியும். ஞான மார்க்கத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு சித்த வித்தை வந்து பிரிட்ஜாக இருக்கும். சித்த வித்தையை புரிஞ்சு நீங்கள் உள்ளே வந்ததுக்கு அப்புறம் உள்ள நிகழ்றது என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து நிஷ்டை யோகி ரொம்ப முக்கியமாக இருக்கும். அந்த நிஷ்டை புத்தகம் வந்து நிஷ்டை வகுப்பு வந்து 200 வகுப்பு அது புத்தகமாக அவர் போட்டாருன்னா அது இன்னும் இப்போக்கி அந்த புத்தகமோ அந்த நிஷ்டை வகுப்பை பற்றியோ இன்னைக்கு வந்து அந்த வித்தை வாங்கினவங்களுக்கு அது வந்து ஒரு பெரிய விஷயமாகவும் அதை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமா தோணும். ஒரு காலம் கடந்து அந்த நிஷ்டை வகுப்பு வந்து மிகப்பெரிய திறவுகோலாக இந்த சமூகத்துக்கு இருக்கும்னு எனக்கு தோணுது. எப்படி வந்து வள்ளலார் வந்து திருவருட்பா எழுதினாரு, திருமூலர் வந்து திருமந்திரம் எழுதினாரு, அது மாதிரி சித்த வேதத்துக்கு வந்து இந்த நிஷ்டை வகுப்பு வந்து ஒரு பெரிய டீகோடிங் டாப்பிக்காக இருக்கும். அது இப்போ நமக்கு தெரியாது, இப்போ நமக்கு தெரியும் இந்த வித்தை வாங்கினதுனால. பொதுமக்களுக்கும் பொதுவாழ்வில் இருக்கிறவங்களுக்கும் அந்த புத்தகம் வந்து இன்னும் எளிமையாக்கி இந்த வித்தை பக்கம் வந்து ஃபியூச்சர் எல்லாரையும் திருப்ப போகிறதுக்கான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் இந்த நிஷ்டை வகுப்பும். இது புத்தகமாக மாறப்போகிற புத்தகமும். வரப்போகிற புத்தகத்துக்கும் வாழ்த்துக்கள், இந்த 200வது வகுப்பிற்கும் வாழ்த்துக்கள். நன்றி, ஆத்ம நமஸ்காரம்.